இவைகளெல்லாம் எப்படி வந்தது? மிருகங்கள் எப்படி வந்தது இந்த பூமியில? பறவைகள் எப்படி உண்டாக்கப்பட்டது? கண்டிப்பா நம்ம எண்ணங்கள் அதுக்கு நேரா போய் தான் ஆகும். உணர்ந்து நம்ம செயல்படுவோமே ஆனால், நார்மல் சென்சிபிள் பர்சனாக இருந்தால் நிச்சயமா நம்ம அதை செய்வோம். ரோமர்ல எழுதப்படுது, ஜனங்கள் தேவனை அறியாமல் அவரை ஸ்தோத்திரியாமல் இருந்ததுனால் அவர்கள் யானா யார் என்று சொல்லப்பட்டார்கள்? சிந்தனையில வீணரானாங்க, ஃபூல்ஸ் ஆயிட்டாங்கன்றார். இன்னைக்கு நம்ம தேவனை அறியணும். தேவன் ஒருவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன். இந்த வசனத்தை போடுவாங்க தமிழ்ல, நீங்க பார்த்துக்கோங்க. அவர் தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்பதை அறியணும். நம்ம தேவனை முதலாவது தேடணும். எப்படியாவது ஆண்டவர் யார், நம்மளை சிருஷ்டித்தவர் யார்? இவங்க இந்த ரோமர்ல ஒன்னாம் அதிகாரத்துல போட்டிருக்கு, இத்தனை மகிமை நிறைந்த தேவனை அறியாம போனதுனால என்ன ஆயிட்டாங்க? மிருகத்துக்கும் பறவைக்கும் தங்களுடைய சிந்தனை விட்டாங்க. அதை வாசிக்கலாமே. ரோமர் ஒன்றாம் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை, தங்க தேவனை தேவனென்று அறியாதபடி போய் மிருகத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்களாம். அதே ப படிச்சுட்டு வாங்களேன், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணெல்லாம் சொல்லும்போது
அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள்.
இது பாருங்க, மகிமையுள்ள தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை செலுத்தாம மனுஷனுக்கு மகிமை கொடுக்குறாங்களாம். இன்னைக்கு ஏதாவது ஒரு மனுஷன் தன்னை உயர்த்தி தன்னாலதான் எல்லாமேன்னு சொல்லி நினைக்கிற ஒரு மனுஷன் நினைச்சானா அவனை போற ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. இன்னைக்கு நம்மளுடைய சரீரத்துல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் கர்த்தருடைய தயவினால தான் செயல்படுகிறது. நல்ல நல்ல யோசிங்களேன். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சென்சஸும் ஒர்க் ஆகுறது எப்படின்னா, அவருடைய அனுபவ அன் அனுமதித்தனால தான் இது நடக்குது. நல்லா நினைச்சுக்கோங்க. இன்னைக்கு என் கை, கால்கள், என்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. கர்த்தருடைய கண்ட்ரோல் இருக்கு. எந்த மனுஷனும் நினைக்க முடியாது தான் தான் தன்னால தான் எல்லான்ட்டு, சான்ஸே கிடையாது. கர்த்தருடைய கண்ட்ரோல். ஏனென்றால் கர்த்தர் ஆதாமை உண்டாக்கி அவருடைய நாசியில தேவனுடைய சுவாசத்தை ஊதுனதுனாலதான் அவன் ஜீவ ஆத்துமானான். இன்னைக்கு நமக்குள்ள ஜீவன் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் தேவனாகிய கர்த்தருடைய சுவாசம் என்மேல் ஊதப்பட்டது நிமித்தம்தான் நான் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறேன். அந்த ஜீவன் இந்த சரீரத்தை விட்டு பிரியும் போது நான் எப்படி ஆவேன்? ஒரு செத்த பொணமா மாறுவேன். அந்த ஜீவாதிபதியுடைய இரக்கத்து நிமித்தம்தான் நான் இன்றைக்கு இருக்கிறது. அந்த மகிமை நிறைந்த தேவனுக்கு நான் மகிமை செலுத்தாம அந்த தேவாதி தேவனை போய் ஒரு மரத்தை வச்சு இதுதான் கடவுள்னு சொன்னா அது எப்படி ஆகும்? அது எப்படி அது கடவுளா மாற முடியும்? ஒரு சிம்பிள், நம்மளால ஒண்ணு உருவாக்க முடியுமா? ஒரு மரத்தை உண்டாக்க முடியுமா? இல்ல ஒரு செடியை உண்டாக்க முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. நம்மளால ஒண்ணுமே முடியாது. அவர் கொடுத்திருக்கிறது எல்லாமே பிச்சை நமக்கு. அவருடைய தயவு. இன்னைக்கு சொல்லுமேனா நான் தைரியமா சொல்லலாம், அவருடைய இரக்கத்து நிமித்தம் தான் இவை யாவும் செயல்படுகிறது. அப்பேற்பட்ட தேவாதி தேவன் அவருக்கு நான் மகிமை செலுத்தலைனாக்கா இருபத்தி ஓரா வசனம் என்ன சொல்லுது? சிந்தையிலே நான் வீணராயிட்டேன். So I am a fool. Literally I am a fool. இன்னைக்கு யாராவது நான் ஃபூலுன்னு என்ன சொன்னா எனக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்கும். ஆனா உண்மையாவே தேவாதி தேவனை நான் ஆராதிக்கலைன்னா, அவருக்கு நான் மகிமை செலுத்தலைன்னா, அவருக்கு கனத்தையும் புகழ்ச்சியும் ஆராதனையும் நான் செலுத்தலைன்னா, என்ன போல பரிதபிக்கக்கூடிய மனுஷன் இந்த உலகத்துல யாரும் கிடையாது. நேத்தி கூட ஒரு சகோதரி வந்து எனக்கு சொன்னாங்க, யாரோ இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. மிகவும் துக்கப்பட்டேன். அந்த தாய் இந்த பூமியில எண்பது வருஷம் வாழ்ந்து தேவனை அறியாம போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த ஆத்துமா நித்திய ஆக்கினைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு பாருங்களேன், நம்ம கூட இருக்கிறவங்க எத்தனை பேர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன் என்பதை புரியாம தங்கள் சிந்தனையில வீணராயிருக்காங்க. இந்த அடுத்த வசனத்தை பாருங்க, இருபத்தி மூன்றாவது வசனம்.
அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள்.
எத்தனை பேர் நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு?
கர்த்தராகிய தேவனை தொழுது கொள்ளாமல் மிருகங்களை தொழுது கொள்கிறார்கள். அந்த மிருகம் எப்படி எனக்கு கடவுளா மாற முடியும்? நல்லா யோசிக்கலாமே. நம்ம சிந்திச்சோன்னா இது எப்படி எனக்கு கடவுளா இருக்க முடியும்? எனக்கு எனக்கு கர்த்தர் ஆறு சென்ஸ் கொடுத்துருக்கிறார், அதுக்கு அஞ்சு அறிவு தான் இருக்கு. அந்த அஞ்சு அறிவு உள்ளது போய் எனக்கு கடவுளாக முடியுமா? அது சிந்திச்சோனாலே நம்ம கரெக்டா இந்த பாத்துல தான் நம்ம இருக்கிறோன்றது நம்ம உணர்வோம். யோசிக்கலாம். தேவாதி தேவன் ஞானத்திற்கும் எல்லா விதமான காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் அவர் ஒருவர் தான் வழி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சாத்தானை கீழே விழ தள்ளின போது கர்த்தர் அவனோடு சேர்ந்து முப்பது முக்கோடிகளையும் கீழே தள்ளினார் தெய்வ தூதர்களை. அவர்களை இன்னைக்கு இந்த உலகமெல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. அவங்க இருக்க வேண்டிய ஸ்தானத்துல மனுஷராகிய எங்களை நம்மளை உண்டாக்கினாரே தேவன். அதுல இருக்கக்கூடாதபடிக்கு நம்மளை மூன்று விதமான பாவத்துக்குள்ள நம்மளை டிரைவ் பண்றான். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையில வைத்து அழிக்கணும்னு பார்க்கிறான். அந்த மகிமையின் தேவன் தன் மகிமை வேண்டாம் எனக்கு, இந்த ஜனங்களை காப்பாத்தினா போதும்னு சொல்லிட்டு இயேசு என்ற நாமத்துல இந்த பூமிக்கு வந்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட தேவன் அவருக்கு நம்ம மகிமை செலுத்தாம போனா தேவன் சொல்றபடி பரிதபிக்கக்கூடிய ஜனங்கள் நம்ம சிந்தனையிலே வீணராயிட்டோம். நல்லா யோசிக்கலாமே. அந்த தேவன் சூரியன் உண்டாக கடவது, இந்த பகலில் ஆள சூரியனையும் இரவில் ஆள சந்திரனையும் உண்டாக்கினார். வசனத்தை போடுவாங்க, நல்லா பார்த்துக்கங்க. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்துல அவர் சிருஷ்டிப்பின் நாட்கள் நாளிலே சொல்லப்பட்ட வார்த்தை, சூரியன் உண்டாக கடவது. சொன்ன மாத்திரத்துல உண்டாயிடுச்சு. அந்த சூரியன் உடைய ஹீட் பயங்கரமானது இல்லைங்களா? அதை உண்டாக்கினார் தேவன். அத்தனை மகிமை அதற்கு கொடுக்கிற கொடுத்திருக்கிறார் தேவன். சிருஷ்டித்து அதுக்கு மகிமை கொடுத்திருக்கிறார். என்ன மகிமை? இந்த பூமியில பகலிலே ஆளணும். இதனால இந்த சூரியனால நமக்கு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்மளுடைய சரீரத்துல காணப்படணும் என்பதை கர்த்தர் அதுக்குள்ள வச்சு பேக்டா வச்சு அதை உண்டாக்கி வச்சிருக்கிறார்.
பகலிலே நீ ஆளணும். சந்திரனை வச்சு இரவிலே, இப்ப சத்திர சந்திரனையும் நட்சத்திரத்தையும் வைத்து நீ இரவில நீ ஆளணும். பியூட்டிஃபுல் இல்லையா? மகிமை நிறைந்த தேவன். இப்போ இருபத்தி அஞ்சாவது வசனம், ரோமர் ஒன்று இருபத்தைந்து.
தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். ஆமென்.
ஆமென். இந்த வசனத்தை அப்படியே பிரேக் பண்ணோன்னு வைங்க. Because they exchanged the truth of God for a lie. பொய். தேவாதி தேவனை ஸ்தோத்திரியாமல், துதிக்காமல், அவரை ஏற்றுக்கொள்ளாமல், சத்தியத்துக்குள்ள நான் காணப்படவில்லை என்றால் நான் என் வாழ்க்கை எப்படி ஆகும்? ஒரு பொய்யான வாழ்க்கையா மாறும். சத்தியத்தை உண்மையா நான் சொல்லணும்னு பார்க்குறேங்க தேவ ஜனமே. ஏசுதா வழி, ஏசுதா சத்தியம், ஏசுதான் ஜீவன். அவரை அன்றி நமக்கு வேற எந்த வழியும் கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, இவ எல்லா வழியும் ஒன்னா சேர்ந்து பரலோகத்துக்கு போக, கிடையவே கிடையாது. ஏசு ஒருவரே, அவர் ஒருவர் தான் சொன்ன வார்த்தை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். ஏனென்றால் பிதாவினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை தான் இயேசுவானவர். அந்த வார்த்தையாகப்பட்டது மாம்சமாய் வெளிப்பட்டு இந்த பூமியிலே இருந்தார். நம்ம பாவங்கள், என்னுடைய பாவங்கள், அன்றைக்கு ஆதாம் தன்னுடைய மகிமை இழந்து சாத்தானுக்கு தன்னை விற்று போட்டான்.